வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா பேர்ன்ல பேர்ன்ல வந்து யூரோப்பா பிளட்ஸ்ன்ற ஒரு இடத்துல நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல நான் என்ன பார்க்க வந்திருக்கிறேன்னா, சூரிச்சில் பார்த்த மாதிரி ஒரு வீட்டு தோட்டங்களை தான் நான் பார்க்க வந்திருக்கிறேன். இந்த வீட்டு தோட்டங்கள்ல அங்க இருக்கிறத விட என்னெல்லாம் வித்தியாசமா இருக்கு, என்னென்ன சுவாரஸ்யமா இருக்குது, என்னென்ன நடைமுறைகள்ன்றத வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இந்த இடத்தை பார்த்தீங்களா தெரியும் எவ்வளவு செழிப்பா இருக்குதுன்னு சொல்லி. இப்படியான இடங்களை வந்து அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறவங்க ஆசைப்பட்டு இப்படியான இடங்கள்ல நாங்கள் தோட்டம் செய்ய வேணும், தங்களுக்கு ஒரு நிலம் வேணும் என்று சொல்லி அவங்க நெட்ல தேடுவாங்க. அப்ப தேடுற டைம்ல நெட்ல போட்டு வச்சிருப்பாங்க, இப்படி இந்த இடத்துல இந்த அட்ரஸ்ல வந்து இப்படி இருக்குது, ஒரு காணி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி. வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது தொடக்கம் முந்நூறு பிராங்க் வரைக்கும் செலுத்த வேண்டி வரும். அவங்க இந்த காணியை எடுத்து வருஷத்துக்கு அவங்க பயிர்கள் சும்மா ஹொபியா அவங்க பயிர்கள் செய்யறது. அதே நேரம் சில சில அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு காலத்துல இருந்த சட்டத்தின்படி அவங்களுக்கான தோட்டங்கள் ஒரு ஒரு மாடியில வ வசிக்கிறவங்களுக்கு தோட்டங்கள் தன்னாலவே கொடுக்கப்படும். நாங்கள் விரும்பினால் அதை செய்யலாம், அப்படி இல்லையோ நாங்க அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுத்து அவங்கள அந்த காசை பே பண்ண சொல்லலாம்.
இந்த இடத்துல தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் தோட்டங்களோட சேர்த்து இப்படியான ஒரு சிறிய வீடு மாதிரி ஒன்றும் கட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்கும். அப்ப நாங்கள் அந்த தோட்டங்களுக்குள்ள இப்படியான வீடுகள் மாதிரி கட்டி வச்சுட்டு விண்டர் டைம்ல எங்களுக்கு பனிகள் விழுற காலங்கள்ல நாங்கள் வந்து இங்க உள்ள இருந்து பனிகளை ரசிச்சு கொண்டு பனி டைம்ல என்னென்ன இதுக்குள்ள தோட்டம் போடலாமோ அதை செய்யலாம். அதே நேரம் இப்ப வெயில் காலங்கள்ல கூட நாங்கள் இந்த இடத்துல எல்லாம் இங்க வந்து உள்ள இருந்து ஆஹ் உள்ள இருந்து சாப்பிடுறதுக்கு மேசைகள் கதிரைகள் எல்லாமே உள்ள இருக்குது. ஆஹ் பாத்தீங்களாலே ஆஹ் தெரியும், அழகா எல்லாம் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதே நேரம் உள்ளுக்குள்ள சேஃப்டியா லொக் பண்றதுக்கு அவங்களுக்கு கதவோட லொக்கரும் உள்ளே இருக்குது, அவங்களோட சாமான்களை பாதுகாக்கிறதுக்காக. இப்போ ஒரு தோட்ட ஒரு ஒரு தோட்டத்துக்கு உரிமையாளர் ஒரு தோட்டத்துக்குள்ள தான் நிக்கிறேன். அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்றது தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீடு பார்த்துட்டோம், அவங்க செய்த பயிர்கள் பார்த்துட்டோம். இது வந்து அவங்க ஆஹ் என்னது அந்த இறைச்சிகளை வாட்டி பொசுக்கி சாப்பிட்றதுக்குரிய மாதிரி கறிகளை எரிக்கிறதுக்காக இந்த இடத்தை பயன்படுத்துறாங்க. இப்படி பார்த்தா தெரியும், இந்த இடத்துல கறிகளை போட்டு மேல தட்டுக்களை வச்சு இறைச்சிகளை பொசுக்கி சாப்பிட்றதுக்கு உரிய இடம்தான் இது. இதை அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களாவே செய்து வச்சிருக்கிறாங்க. இதுகளை இங்க இருக்கிற இந்த கார்டன் எல்லாத்துக்கும் சேர்த்து இப்படியா தண்ணி வசதிகள் செய்து கொடுக்கப்படும். இப்படி தண்ணி வசதிகள் இடைக்கிடையே ஒவ்வொரு ரெண்டு மூன்று காணிகளுக்கு ஏற்ற மாதிரி இப்படி வச்சிருக்கிறாங்க. வச்சு இப்படி ஒரு டேங்க் கொண்ட கொடுத்தா ஆஹ் அதுக்குள்ள அளவுக்கு நாங்க தண்ணியை நிரப்பி எங்களுடைய பயிர்களுக்கு நாங்கள் இதுல இருந்தே எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த இடங்கள்ல போஞ்சிகள் நல்லா காய்ச்சி தொங்குது. இந்த காலங்கள்ல நல்லா போஞ்சி, பயத்தை, ஏசியனுக்குரிய அங்க என்ன விளையுதோ அதெல்லாம் இங்கேயும் நல்லா விளைஞ்சு கொண்டிருக்கும். ஆஹ் இங்க பாத்தீங்களன்னு சொன்னா அழகா வித்தியாசமா அந்த மறை மறையா பர்பிள் கலரோட சேர்ந்த மாதிரி போஞ்சி உண்டு. இடத்துல கிரேப்ஸ் காய்ச்சி தொங்குது. இந்த கிரேப்ஸ்கள் எல்லாம் அவங்க எடுத்து வைன் செய்வாங்க, அதோட சேர்த்து ஜாம் செய்வாங்க. ஆஹ் அதே மாதிரி இங்க என்னென்ன பழங்கள் பழுக்குதோ அதையெல்லாம் எடுத்து ஜாம் செய்யறது, அதோட சேர்த்து வேற மரக்கறிகளை எல்லாம் அதை பதப்படுத்தி வைக்கிறது அப்படின்னு எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ளுவாங்க. இந்த இடங்கள்லையும் பாத்தீங்களன்னு சொன்னா அவங்க உரங்களையும் இயற்கை உரங்களை தான் இவங்க பாவிக்கிறாங்க. ஆஹ் இதுக்குள்ள குப்பைகள் போடப்பட்டிருக்குது. இந்த பகுதியில ஆஹ் சாணங்கள், பண்டிர சாணங்கள் அப்படியான இதுகள்லாம் இந்த இதுல போடப்பட்டிருக்குது. போட்டு இதுல இருந்து எடுத்து தான் அவங்க உரமா யூஸ் பண்றாங்க. இந்த தோட்டத்துல உரிமையாளர் இவர். இவர் அடிக்கடி வந்து இந்த இடத்துக்கு பாக்குறதும் இந்த இடத்தை செய்யறதும் இவருக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமா. ஆஹ் இவர் வந்து அவற்றை தோட்டத்துக்கு தண்ணிகளை ஊத்துறதையும் அதை எவ்வளவு அன்பா பாக்குறாருன்றதையும் வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அத்திப்பழம். ஆஹ் அத்திமரம் நிறைய இருக்குது இங்க. இங்க அத்திப்பழத்தையும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா பழுத்து இருக்குது. பாப்போம் இது உள்ள எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த நல்லா இருக்குது, புழு எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. இதை இங்க காய வச்சு ஆஹ் சீனி போட்டு அதே நேரம் உப்பு போட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ல சாப்பிடுவாங்க. இதை நாங்கள் இதை இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ம் இனிக்குது, நல்லா இனிப்பா இருக்குது. இது இனிப்பா இருக்குது, சாப்பிட நல்லா சுத்தமா இருக்குது உள்ள. இது மாதிரி இங்க நிறைய மரம் இருக்குது. அத்தி மரம் ஆஹ் சுவிட்சர்லாந்துல இப்படி தோட்டங்கள்ல நிறைய காணலாம் நாங்க.
எனக்கு பக்கத்துல இருக்கிற பாத்தீங்கன்னா சன்ஃப்ளவர் இவ்வளவு உயரமா இருக்குதுன்னு பாருங்க. அந்த குளிக்கிற ஷவர் மாதிரி மேல போய் கீழே தொங்கி கொண்டிருக்குது. இப்ப இது நல்லா முத்திட்டுது. இதை இனி அவங்க சாப்பாட்டுக்காக பயன்படுத்தி கொள்வாங்க. இங்க பாத்தீங்களன்னு சொன்னா இந்த சம்மரை நல்லபடியா கொண்டாடுற மாதிரி இந்த இவங்க எனக்கு பின்னாடி இருந்து இவங்கள் அந்த சம்மரை அனுபவிக்கிற மாதிரி தான் இங்க ஒவ்வொரு நாளும் அந்தந்த இடத்துக்கு சொந்தக்காரர்கள் வந்து அவங்க இந்த இடத்துல இறைச்சிகளை வாட்டி சமையல்களை சமைச்சு சொந்த பந்தங்களை கூட்டி ஒன்று கூடி சந்தோஷமா இருப்பாங்க. இங்க பாத்தீங்களன்னு சொன்னா ஆசையா நிறைய பேர் வந்து இந்த மாலை பொழுதுல வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு பாட்டி ஒரு விட எப்படி இருக்குது உள்ள வீடுன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம். வந்து மூன்று நாலு இடங்கள் இருக்குது அவங்க சந்தோஷமா பொழுத போக்குறதுக்காக. இதுவும் நிறைய அவங்களுக்கு சொந்த பந்தங்கள் வந்தால் விருந்துபசாரங்கள் செய்யறதுக்குரிய இடம்தான் இதுவா. அதே மாதிரி வெளியிலையும் வச்சிருக்கிறாங்க. வெளியிலையும் இப்படி எல்லாம் மேசை போட்டு இதுல ஒரு மேசை அதுல ஒரு மேசை அப்படியெல்லாம் போட்டு இது ஒரு பந்தல் மாதிரி இணலாவே இருக்குது. இது வந்து கிரேப்ஸ் பந்தல் மேல அழகா போய் கொண்டிருக்குது. அவங்களோட உள் வீட்டை பார்த்தோம். இப்ப அவ அந்த பாட்டியோட தோட்டத்தை பார்க்கிறோம். அந்த அம்மா வந்து நிறைய இது வச்சிருக்கிறாங்க, இலக்கோவா வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து நிறைய நிறைய குட்டி குட்டியான முக்கியமான சில சில பயிர்கள் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல கோவா வச்சிருக்கிறாங்க. இந்த இது சமைக்கிறது தான் எனக்கு பேர் தெரியாது. கொரியண்டர் வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து நம்மட மிளகாய், இது வந்து நல்ல உரைப்பு மிளகாய். இந்த இந்த பக்கம் இருக்கிறது நல்ல உரைப்பான மிளகாய் வச்சிருக்கிறாங்க. தக்காளி, போஞ்சு, அவரை அப்படி நிறைய வகையா இந்த இடத்துல செய்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல எல்லாரும் தோட்டத்துக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் வாராங்க. வாரத்தை பார்க்க சந்தோஷமா இருக்குது. அவங்களும் கூப்பிட்டு அவங்க இடத்த பார்க்கட்டாம், வீடியோ எடுக்கட்டாம்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அஹ் எங்கட தமிழருக்கும் இதுக்குள்ள ஒன்- ஒரு காணி ஒன்று இருக்குது. அதை நாங்க அடுத்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அது தமிழர்களுக்கு என்ன முக்கியமா வச்சிருக்கிறாங்கன்றத பார்க்கலாம். அஹ் இன்னும் இன்னும் நிறைய இது மாதிரி சுவாரஸ்யமான காணொளிகளோட உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.